வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். நாடு முழுவதும் 2481 கோடி ரூபாய் மதிப்பில் இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் சேவைகள் மற்றும் தயாரிப்புகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கூடைப்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா கஜகஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அரசியல் அமைப்புச் சட்டம் ஏற்றுக் கொள்ளப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைவதை கொண்டாடும் வகையில் இன்று முதல் ஓராண்டிற்கு இது தொடர்பான கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அரசியல் சாசன தினத்தை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களிடையே உரையாற்றவுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் ஏற்றுக் கொள்ளப்பட்டு 75வது ஆண்டு நிறைவடைவதை முன்னிட்டு சிறப்பு நாணயம் மற்றும் சிறப்பு தபால் தலையும் வெளியிடப்படவுள்ளது. அரசியல் சாசனம் தொடர்பான இரு நூல்களும் இன்று வெளியிடப்பட இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அரசியல் சாசன தினத்தையொட்டி நாடு முழுவதும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அலுவலகங்களில் அரசியல் சாசனத்தின் முகப்புரையை வாசிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் 2481 கோடி ரூபாய் மதிப்பில் இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இந்த இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் 7.5 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் இயற்கை வேளாண்மை ஊக்குவிக்கப்படும் என்றார். 1 கோடி விவசாயிகள் இதில் பயனடைவார்கள் என்றும், மண்ணின் தரத்தை மேம்படுத்தவும் ரசாயனமற்ற உணவு உற்பத்தியை மேற்கொள்ளும் நோக்கிலும் இந்த இயக்கம் செயல்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஆராய்ச்சி மாணவர்கள் பயனடையும் வகையில் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். இத்திட்டம் 6000 கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த 3 கல்வியாண்டுகளுக்கு அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களிலும் செயல்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். இதன் மூலம் ஆய்வுக் கட்டுரைகளை மாணவர்கள் எளிதில் அணுக முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். அடல் புதுமை இயக்கத்தை 2028ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டிப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்கு 2750 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். கூட்டுறவு சங்கங்களின் சேவைகள் மற்றும் தயாரிப்புகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது.
புதுதில்லியில் மத்திய கூட்டுறவு அமைச்சர் திரு அமித் ஷாவை தமிழக கூட்டுறவு அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் நேற்று நேரில் சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார். நபார்டு வங்கி வழங்கும் சலுகை மற்றும் மறு நிதியளிப்பு மாநிலத்தில் உள்ள கூட்டுறவு அமைப்புகளின் குறுகிய கால கடன் அளவிற்கு ஏற்ப உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய அரசின் வித்யாலட்சுமி திட்டம், சூரிய மின் திட்டம் போன்ற திட்டப் பயனாளிகளுக்கு கடன் வழங்க தகுதியான வங்கிகளின் பட்டியலில் கூட்டுறவு வங்கிகளும் சேர்க்கப்பட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக வாக்குச்சாவடி மையங்களில் நடத்தப்பட்ட சிறப்பு முகாம்களில் மொத்தம் 14,00,615 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பெயர் சேர்ப்பதற்காக 8,38,016 பேரும், பெயரை நீக்கக் கோரி 1,19,701 மனுக்களும் பெறப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகவரி மாற்றம், புகைப்பட மாற்றம் போன்றவற்றுக்காக 4,42,111 பேர் விண்ணப்பித்திருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு முகாம்களில் விண்ணப்பங்களை அளிக்காதவர்கள் இம்மாதம் 28ஆம் தேதி வரை சம்பந்தப்பட்ட அலுவலகங்களிலோ அல்லது இணையதளம் மூலமாகவோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும், இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி 6ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை மறைக்கும் முயற்சிகளில் திமுக ஈடுபட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தரக்குறைவான முறையில் பதிலளித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் இதுபோன்ற முறையில் முதலமைச்சர் பதிலளித்திருப்பதாக திரு அண்ணாமலை கூறியுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில இடங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. இதையடுத்து இந்த மூன்று மாவட்டங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
தஞ்சாவூர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களின் சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதையடுத்து தஞ்சை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வட்டார அளவில் பொறுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக விடிய விடிய தூறலுடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் குளிர்ந்த காலநிலை நிலவி வருகிறது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் செயல்படும் 1077 என்ற தொலைபேசி எண் கொண்ட கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு பயன்பெற முடியும். மாவட்டத்தில் தாழ்வாக உள்ள 68 இடங்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக அறிவிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. தேவையான அத்தியாவசிய பொருட்கள் நிவாரண முகாம்களுக்காக கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. வட்டார அளவில் துணை ஆட்சியர்களை கொண்ட பொறுப்பு அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று தயார் நிலையில் உள்ளனர். மாவட்டத்தில் மறு உத்தரவு வரும் வரையில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுபோல மாவட்டத்தில் உள்ள அனைத்து புயல் பாதுகாப்பு மையங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இருவரிச் செய்திகள். உருகுவே நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் எதிர்க்கட்சி வேட்பாளர் திரு யமண்டு ஓர்சி வெற்றி பெற்றுள்ளார். லெபனானுடன் சண்டை நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து இஸ்ரேல் அமைச்சரவை இன்று ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளது. கலாச்சார பரிமாற்றம் தொடர்பாக 84 நாடுகளுடன் இந்தியா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் கூறியுள்ளார். அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான இ ஷ்ரம் இணையதளத்தில் இதுவரை 30 கோடியே 40 லட்சம் பேர் பதிவு செய்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை இணையமைச்சர் திருமதி ஷோபா கரந்த்லாஜே கூறியுள்ளார். கடலூர் மஞ்சக்குப்பம் சுப்புராயலு பூங்காவை நேற்று நேரில் ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அந்த பூங்காவை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தேசிய மாணவர் படை நிறுவன தின வாரத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் இருமத்தூர் தென்பெண்ணை கரையோரப் பகுதியில் தேசிய மாணவர் படை சார்பில் தூய்மைப் பணி மேற்கொள்ளப்பட்டது. கார்த்திகை தீபத் திருவிழாவின்போது திருவண்ணாமலையில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக 18 காவல்துறை பறக்கும் படைகள் பணியில் ஈடுபடுத்தப்பட இருப்பதாக வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கார்க் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் அரசியல் சாசன தினத்தையொட்டி நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரைப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சேலத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான அறிவியல் போட்டியில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். விளையாட்டுச் செய்தி. ஆசிய கூடைப்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா கஜகஸ்தானை வென்றது. சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 88-69 என்ற புள்ளிக்கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. பிப்ரவரி மாதத்தில் நடைபெறும் அடுத்த தகுதிச்சுற்று ஆட்டங்களில் இந்தியா ஈரான் மற்றும் கட்டாரை எதிர்கொள்ளவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் சாசன தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். நாடு முழுவதும் 2481 கோடி ரூபாய் மதிப்பில் இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் சேவைகள் மற்றும் தயாரிப்புகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கூடைப்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா கஜகஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.